இப்படி ஒரு வீடியோ பதிவு வந்து எந்த ஒரு சேனலுமே பார்த்துருக்க மாட்டீங்க. எப்படி இருக்கு ஜெனி?
நான் வந்து நானே எப்படி சொல்றது?
ஏன் சொல்றதுனால என்ன, அது நீங்க வர்ற நாளா மட்டும் தாங்க இருக்கும்.
வீடியோ முடிஞ்சிட்டா?
ஆத்தாடி ஆத்தாடி. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
நம்ம வீட்டில் இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வந்து இறால் தான் எடுத்திருக்கோம். இந்த இறாலில் தான் குழம்பு வச்சு இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம எப்படி இறால் குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்றோம்னு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
என்ன ஜெனி, சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
நம்ம இறாலை உரிச்சு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இன்னும் கூட ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கிறோம். இறால் குழம்பு வைக்கிறக்காண்டி நூறு புளியை ஊற போட்டிருக்கோம். அரை மூணு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஐம்பது கிராம் மசாலா புளி எடுத்து வச்சுருக்கோம். ஆறு கத்தரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அஞ்சு பச்சைக்காய் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாத்தையும் சேர்த்தா இப்போ குழம்பு வைக்க போகிறோம். கத்தரி இறால் குழம்பு பொறுத்தளவுக்கு கத்தரிக்காய் அதிகமாக சேர்த்தா சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கிறோம்.
புடி. என்ன பண்ண போற? தண்ணி ஊத்த.
நம்ம இறாலையும் சேர்த்துக்கிறோம். இதோட
தண்ணி வச்சுக்கிட்டு
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
தண்ணி வருது.
நாளைக்கு விளாடுவோம். நான் எடுக்க போறேன். பால் ஊற்றணும் ஃபஸ்ட்டு. பால் ஊற்றணும்
இப்போ நம்ம கூட்டி வச்ச குழம்ப அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம்.
இல்லையா? அம்மா
இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறோம்.
என்ன சாப்பிடு. ஏதாச்சும் ஓடிட்டு என் மூணு அம்மா எடுத்துக்கிட்டு
சொந்தங்களை ஜெனியுடைய கைப்பக்கத்துல வந்து ஒரு ருசியான இறால் குழம்பு வச்சு தாங்க நம்ம சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைகள சாப்பிடுவோமா? சாப்பிடுங்களா என் தங்கங்களா? என்னம்மா விரவி தரவா? இந்த அக்கா விரவி கொடுத்துக்கிறேம்மா.
எல்லாத்தையும் அப்ப அப்ப
அன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் விரவி கொடுத்தல, இன்னைக்கு அக்காவுக்கு ஃபர்ஸ்ட், அடுத்தது உனக்கு, சரியா? ஆனா விரவ முடியாது போல, சரியான சூடு.
அள்ளித்தான் திங்கணும்.
போதும் போதும் போதும். எனக்கு தான் வேணும். எனக்கு நல்லா வேணும். இப்படியா
காலை மடக்கு
கால் வலிக்கு
வலிக்குதா?
இறால் குழம்பு பிடிக்குமா உனக்கு? இறால் எப்படி சாப்பிடுவ? இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
அல்ல தனி
நல்லா தான் வரவேற்கேன்.
நல்லா தானே வரவு இருக்கு.
அங்க அக்காவுக்கு எப்படி வரவேற்கேன், உனக்கு நல்லா தான் வரவேற்கேன், சாப்பிடு. இந்தா, சரியான சூடு.
தனியான தூடு நினைப்ப எனக்கு இப்படி வலிக்கு பிடிச்சிருக்கு.
ஆ சாப்பிடுங்க தான்.
நல்லா இருக்கும், கம்மியா இருக்கு. கோடாலும் இங்கே ஒரு புடி கோடு.
அவ்வளோ ஒரு அருமையா வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க. நண்டு குழம்பு இதே மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. வேற எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே நம்ம வீட்டுல வந்து மறுநாள் வரை மிஞ்சும். ஆனா நண்டு குழம்புலாம் வந்து ஒரே நாள்ல முடிஞ்சிருச்சு. அதே மாதிரிதான் இந்த இறால் குழம்பு ஒரே நாள்ல முடிஞ்சிரும் போலங்க. நண்டு குழம்போட ரொம்ப டேஸ்ட்ல இருக்குங்க இறால் குழம்பு.
இப்படி ஒரு வீடியோ பதிவு வந்து எந்த ஒரு சேனலுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு கையளவு இறாலை வச்சு இன்னைக்கு வந்து குழம்பு ரெடி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சேனல்லையும் பிரமாண்டமா காட்டி தான் சமைச்சு சாப்பிட்டு வீடியோ பண்ணுவாங்க. நம்ம சேனல்ல மட்டும்தான் இருக்கிறத சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம வீட்லயும் நம்ம சேனல்லையும் பிரமாண்டமா சமைச்சு வீடியோ பண்றதா இருந்தா அது நீங்க வர்ற நாளா மட்டும்தாங்க இருக்கும்.
சோத்தளிக்கணும் அழுத்தணுங்க. என்னம்மா
தங்க பிள்ளைகளா, கத்திரிக்காய் சோத்தோட விரைவி தின்னுங்கடா, சூப்பரா இருக்கு.
பெரியவிட்டாங்க.
விரைவி துறவா
கத்திரிக்காய் கத்திரிக்காய் வரவே வேணாம்.
நீ லாக்காத தம்பியோ. எப்படி இருக்கு குழம்பு?
இறால் குழம்புக்கு வந்து மெயினே கத்திரிக்காய் தான். சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும்.
எப்படி இருக்கு பிரியா?
சூப்பராக
என் லெவலா
புடி
ஒரு புடியா?
தெரியும் தெரியும்.
எப்படா இருக்கு ஜெனி?
நான் வந்து நானே எப்படி சொல்றது?
ஏன் சொல்றதுனால என்ன இருக்கு?
அது நம்ம சொந்தங்களே சொல்லட்டும்.
ஏன் சொ கேளு.
நான் இன்னைக்கு நான் வச்ச இறால் குழம்பு எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன், நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
வீடியோ முடிஞ்சிட்டா?
ஆத்தாடி ஆத்தாடி.
சரி.